ஹாய் வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. உண்மையுமே நம்ம எவ்வளோ ஹாப்பியாக இருக்குமோ சுவாமியும் அவ்வளோ ஹாப்பியாக இருக்காருங்கிறதே ரீஷேர் பண்ணும்போது அவரோட ஸ்டிக்கர்ஸ்லாம் தெரியுது. ஸோ இந்த இடத்துல பாருங்கள், அப்படியா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டிக்கர்ஸ் வச்சுட்டு பிடிஎஸ் வெனிலா Vijay அப்படின்னு போட்டு, அதாவது விஜய்னா ஃபயரு, வெனிலா வந்து இந்த ஒரு மாதிரி என்ன சொல்கிறது அழுகாட்சி மாதிரி ஒரு ஸ்டிக்கர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. எனிவேஸ், இங்கே ஏடி, அதாவது அசிஸ்டன்ட் டேரக்டர் வந்து அந்த ஸ்க்ரீனில் பேப்பரை என்ன அடுத்த சீன் அப்படின்னு வாசிச்சுட்டு இருக்காரு. இது வந்து அந்த ப்ரெஸ் மீட்டுக்கு Vijay வீட்டு வாசல் எல்லாருமே இருப்பாங்களா, அந்த மாதிரி ஒரு இதுதான். அந்த வைஷாலியோட கேப்ஷனையும் பார்த்துங்க. அதுக்கு நம்மளுடைய Vijay வந்து இந்த சீன் பேப்பரை பார்த்துட்டு அவர் படிக்கிறார்ல, அதுக்கு ஹார்ட்டை தொட்டு காமிச்சு பம்ப் ஆகுதான். உண்மையாகவே எவ்வளோ அவங்க ஜாலியாக தான் இந்த சீன் எடுத்திருக்காங்க பாருங்கள். அதாவது சீனுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது அந்த ஃபயரும் எமோஷன்ஸும் அப்படியே விஜய்லாம் அப்படியே பயங்கர அந்த இன்றைக்கி பசு கூட இருந்த சீன்லாம் பாருங்களேன், அவங்களுக்குலாம் அப்படியே வேர்த்து பூத்து அப்படி ஒரு கஷ்டப்பட்டு நடிச்சிருப்பாங்க. பசுவோட ஷர்ட்லாமே நனைஞ்சிருக்கும். அதாவது அந்த சீன் ஒரு சில சமயம் டேக் கூட போயிருக்கும். அந்த சட்டையை அவ்வளோ டைட்டாக பிடிச்சிட்டு ரெண்டு பேருமே அவ்வளோ ஃபயராக பண்ணியிருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் இந்த மாதிரி சீனில் பார்த்திங்கன்னா இதோ அவங்களுக்குலாம் அந்த சீனை பேசிகிட்டு இருக்கும்போதெல்லாம் சிரிக்கிறது அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. சில சீன்ஸ் சொல்லும் போது அந்த வார்த்தைகள் கொஞ்சம் தடுமாறும் இல்லையா, அப்போல்லாம் சிரிப்பு வந்துடும். அது மாதிரி நிறையா விஷயங்கள் அவங்க பிஹைண்ட் சீன் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ பிஹைண்ட் the scene பிடிஎஸ்னால் என்னென்னு கேட்டிருந்தீங்க, அதுக்கும் சொல்லிடுறேன். ஸோ ரொம்ப அழகாக இதெல்லாம் முன்னாடி கொடுத்துருந்தாங்கன்னா என்ஜாய் பண்ணியிருக்க மாட்டோம், லேட்டராக கொடுத்தாலும் இது நம்ம என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்குது இல்லையா? ஸோ அதுவும் விஜயோட அந்த ரியாக்ஷன்ஸ் க்யூட்டாக இருக்கும், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டெடி ஆன்.